மதுரையில் நடந்த மாநாட்டில் தமிழக முதல்வர் mk ஸ்டாலின் அவர்களை அங்கிள் என்று கூப்பிட்ட விஜயின் பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. இந்த சூழலில்தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்காங்க. அணில் ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துது, ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும் என்று சீமான் அவர்கள் விமர்சித்து பேசியிருக்காங்க. இது விஜயை குறிவைத்து விடப்பட்ட சாடலாக கருதப்படுகிறது. சீமான் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
இந்த அங்கிள், அடிமை கூட்டணி இப்படின்னெல்லாம் ஒரு அஹ், ரொம்ப தேர்ந்த அரசியல்வாதிகள் பேசலாம். ஆனா விஜய் வந்து கட்சி தொடங்கி ரெண்டாவது வருஷமே இப்படி பேசுறாரு, அது அதிக பிரசங்கத்தனமா இருக்குன்னா மூத்த தலைவர்கள் சில பேர்
அணில் ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும்.
எப்படி கத்தணும்?
அது ஜங்கிள் ஜங்கிள்னு தான் கத்தணும். அது ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துது? நீங்க இந்த ஏடிஎம்கே எந்த கட்சி எந்த யாருக்கிட்ட இருக்குங்கிறத நாலரை வருஷம் அவரை முதலமைச்சராக இருக்கும்போது நீங்க ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? போன மாநாட்டில் சிஎம் சாரா இருந்தவர் இந்த மாநாட்டில் எப்படி அங்கிள் ஆனார்?